அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமைய சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில் இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அன்பையும் நெருக்கத்தையும் பெற்ற நல்லடியார்கள் யார் என்பதற்கு அல்லாஹு தஆலா 12 வகையான பண்புகளை கூறுகின்றார். அந்த பண்புகளை கூறுவதனுடைய நோக்கம், அந்த பண்புகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்து நாம் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா அவைகளை எடுத்து வைக்கின்றார். அதிலே கடந்த சில தினங்களிலே 8 நாட்களிலே 8 விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவது விஷயத்தை அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே சூரத்து ஃபுர்கான் என்ற 25வது சூறாவுடைய 72வது வசனத்திலே கூறுகிறார். வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், அவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். அடுத்து அல்லாஹ் கூறுகிறார், வைதா மர்ரூ பில்லஹவி மர்ரூ கராமா, அவர்கள் வீணான சபைகளை கடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் கண்ணியமான முறையிலே கடந்து சென்று விடுவார்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே 2 விஷயங்களை கூறுகின்றார். முதலாவது விஷயத்தை அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். அதாவது நமக்கு நெருக்கமானவர்கள் ஒரு தவறு செய்ததை என்ன செய்கிறோம், ஒரு தவறு செய்ததை பார்க்கின்றோம், அல்லது ஒருவருக்கு ஒரு தவறான ஒரு செய்தி அவர் கூறுகின்றார், இந்த பொருள் வந்துட்டு என்ன செய்யறது, என்னுடைய என்பதாக அவர் கூறுகின்றார். ஆனால் அது அவருடைய பொருள் அல்ல, அது அவருடைய பொருள் அல்ல. ஆனால் அவருடைய பொருள் என்பதாக அவர் கூறுகிறார் என்றால் நமக்கு உண்மை நிலை என்னவென்று நமக்கு தெரிந்தும் கூட என்ன செய்யறது, நம்முடைய நண்பர் என்பதற்காக உறவினர் என்பதற்காக வேண்டி பொய் சாட்சி சொல்வதை மாற்றம் தடை செய்கின்றார். ஏன்னா நம்ம பொய் சாட்சி கூறுகிற நேரத்திலே, சாட்சி கூறுகிற நேரத்திலே என்ன செய்யறது, அது அவர் கூறியதாக ஆகிவிடும். ஏன்னா இன்னைக்கு என்ன செய்யும் அப்படின்னா, அதாவது பெருமானார் சொல்லுவாங்க, அல் பையினத்து அலல் முத்தை ஒரு யமீன் அலாம நன்கர், யாரு வாதிடுகின்றானோ அவன் என்ன செய்யும், சாட்சி கொண்டு வர வேண்டும்.
யார் வாதிடுகிறானோ அவனும் சாட்சியை சொல்ல வேண்டும். இப்ப இந்த பொருள் என்னுடைய பொருள், இவர் எடுத்து வச்சுக்கிட்டார். ஒரு உதாரணம் சொல்றேன், இவர் எடுத்து வச்சுக்கிட்டார். இப்ப இவர் என்ன சொல்றார்? விளைவு என்னுடைய பொருள் இவர் சொல்றார். இவர் கூறுகிற நேரத்திலே இவருக்கு என்ன இந்த பையனுக்கு நல்லாவே தெரியும், இது வந்து இவருடைய பொருள் இல்லைங்கிறது நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்ன செய்யுது அப்படின்னா, இவருடைய நண்பர் என்பதற்காக உறவினர் என்பதற்காக வேண்டிய இல்லை இல்லைங்க இவர் பொருள் தாங்க எனக்கு நல்லா தெரியுங்க என்பதாக கூறுகிற நேரத்திலே என்ன செய்ய வேணும்? இந்த பொருள் அவருக்குரியதாக ஆகிவிடும். அப்ப இந்த பொய் சாட்சியின் மூலமாக என்ன ஏற்படும் என்றால், இன்னொருவருக்கு சொந்தமான பொருள் ஒருவருக்கு சொந்தமாக ஆகிவிடும். ஏன் என்று சொன்னால் சாட்சியின் அடிப்படையில் தீர்ப்புக்கு சொல்லப்படுகின்றது. தீர்ப்பு எப்படி சொல்லப்படும்? சாட்சியின் அடிப்படையிலே சொல்லப்படும். அப்ப பொய் சாட்சி மார்க்கம் தடை செய்வதற்கு என்ன காரணம்னா, நாம் பொய் சாட்சி கூறுகிற நேரத்திலே என்ன செய்யறது? இன்னொருவனுடைய பொருள் இன்னொருவருக்கு சொந்தமாகின்றது. புரியுதா? அல்லது ஒருத்தர் ஒரு தவறு செய்கின்றார். ஒரு தவறு செய்யும் நேரத்தில் என்ன செய்கிறார்? அவர் தான் தவறை செய்யவில்லை என்பதாக அவர் கூறுகின்றார். அவர் கூறாது செய்யலைன்னு கூறுகிறார். அதற்கு ஒருவர் சாதகமாக போய் இல்லை இல்லைங்க அவர் அதை செய்யலைங்க என்பதாக அவர் கூறுகிற நேரத்தில் என்ன ஆகும்னு சொன்னா அவர் குற்றமற்றவராக ஆகிவிடுவார். ஆனால் ஏற்கனவே குற்றவாளி தான், குற்றத்தை செய்தவர் தான். அதனால பொய் சாட்சி என்பதா என்ன ஆகும் என்று சொன்னா ஒரு நல்லவனை கெட்டவனாக ஆக்கும், கெட்டவனை நல்லவனாக ஆக்கும் இந்த சாட்சியின் மூலமாக. அதனால அல்லாஹ் தஆலா வசனத்திலே கூறுகின்றார், அவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார்கள், பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, பாவத்துக்கு துணை போக மாட்டார்கள். பாவம் எப்படி பாவமோ அந்த பாவத்துக்கு துணை போவதும் மாற்றத்தின் அடிப்படையில் அடிப்படையான விஷயங்கள். ஒரு முஸ்லீம் இருக்கார், ஒரு தீபாவளிக்கு வந்து என்ன செய்யறாரு, பட்டாசு வெடிக்க கூடாது மார்க்கம் கூறுகிறது, அப்படியா? அதே நேரத்துல பட்டாசு விற்பனை செய்யலாமா அப்படின்னா அதுவும் ஹராம் தான். எது பாவமாக இருக்கின்றதோ அந்த பாவத்துக்கு துணை போவதும் பாவமாக இருக்கின்றது. இவர் பாவம் செய்கிறார், தவறு செய்கிறார்களாக நாம் தெரிந்தால் கூட, அவர் நமக்கு நண்பராகவோ உறவினர்களாக இருந்தாலும் கூட அந்த பாவத்துக்கு துணை போவதை மார்க்கம் தடை செய்கிறது. அல்லாஹ் சொல்வான், தாவனல் பிர்ரி வத்தக்வா வலா தாவனுல் இஸ்மி உதுவா. நல்ல விஷயத்துக்கும் இறையச்சத்துக்கும் தான் நீ ஒருவருக்கு ஒரு உதவியாக இருக்கணும். நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு தவறு பாவம் செய்யும் நேரத்திலே அப்படின்னா அல்லாஹ்வுடைய கடமையை புறக்கணிக்கிற விஷயத்திலே அல்லது மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்யக்கூடிய விஷயத்திலே ஒருபோதும் துணை போகக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அதுக்கு பேர் உதவி அல்ல. உதவின்றாவே ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அல்லாஹ்வுடைய கடமையை அவர் செய்கின்றார், அதுக்கு நம்ம அல்லாஹ்வுடைய கடமையை அவர் செய்கின்றார், அதுக்கு நம்ம துணையா இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கடமையை அவர் செய்கிறாரு, அவருக்கு நம்ம துணையா இருக்கிறோம். இவர் என்ன செய்யறாரு? என்ன செய்யப்பட நோம்பு கஞ்சி காய்ச்சறாங்க. இப்ப நோம்பு கஞ்சி காய்ச்சற நேரத்துல அந்த நேரத்துல உதவியாக இருக்குது. அந்த ரோல்பாறை இருக்கு, தேவை யார் என்ன செய்யணும் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம், உதவியா இருக்கும். நல்ல காரியங்கள்.
அப்ப ஒரு நல்ல காரியத்துக்கு, ஒரு இபாதத்துக்கு ஒரு துணையாக இருக்கலாம். அல்லது ஒரு மனிதனுக்கு உதவி செய்கிற நேரத்தில் என்ன செய்யற துணையாக இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு என்ன செய்யறார், ஒரு பொருளை தூக்க முடியாம கஷ்டப்படுறாரு, பெருமாள் தர்மையாக சொல்லுவார். ஒரு பொருளை ஒருத்தர் தூக்க முடியாம கஷ்டப்படுறான்னு தாவனை தூக்கி விடுறோம். ஒரு கண் பார்வையிட்டு மனிதன் வந்துட்டு பார்வையில பாதையை கடப்பதற்கு என்ன செய்ய முயற்சி செய்யறாரு, அவருக்கு நாம் என்ன செய்ய உதவி செய்கின்றோம். ஒரு விஷயத்தை விலகிக் கொள்ளுங்கள், எந்த விஷயங்கள் அல்லாஹ்வுக்கு நன்மையாக இருக்கிறதோ, மக்களுக்கு பயனாக இருக்கிறதோ, இதிலே மட்டும்தான் உதவி செய்ய வேண்டும். ஒரு மனிதர் பாவம் செய்கிறான்னு சொன்னா அந்த பாவத்துக்கு துணை போகக்கூடாது. அந்த பாவம் எப்படி தவறோ அந்த பாவத்துக்கு துணை போவதும் தவறு. அதே மாதிரி வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்கிறான், அக்கிரமம் செய்கிறான்னு சொன்னால் நமக்கு தெரிந்தே வந்து துணை போகக்கூடாது. பொய் சாட்சி என்பதும் அப்படித்தான். ஒருவன் இன்னொருவருடைய பொருளை அபகரிக்கின்றான் அல்லது தான் ஒரு தவறை செய்கின்றான், அந்த தவறை இவர் பார்க்கின்றார், பார்த்துட்டு என்ன சொல்றார் அப்படிங்கிற, இல்ல இல்ல அவரை தான் செய்யலங்க என்பதாக சொல்லுங்க. அப்ப இது வந்து மிகப்பெரிய குற்றமாக மார்க்கத்திலே பார்க்கப்படுகின்றது. எந்த அளவுக்கு ஹதீஸிலே வருகிறது. இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை எழுதுகிறார்கள். அபி பக்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்டார்கள், அலா உனப்பிஉக்கும் பி அக்பர் கபாயிரி சலாசா. முதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மிகப்பெரிய பாவத்தை குற்றத்தை உங்களுக்கு அறிவிக்கட்டுமான்னு 3 தடவை கேட்டார்கள். பெருமானார் ஏன் 3 தடவை கேட்கிறாங்க? அந்த மக்களுக்கு அதனுடைய உயர்வை, அதனுடைய மகத்துவத்தை, அதனுடைய மிகப்பெரிய ஒரு குற்றம் என்பதை வலியுறுத்துவதற்காக என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? மிகப்பெரிய பாவத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா, கற்றுத் தரட்டுமான்னு கேட்கிறாங்க. குல்னா பலா யாரு சொல்லலாம், சொல்லுங்க அல்லாஹ்வுடைய தூதர்வாக நாங்க சொன்னோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மிகப்பெரிய பாவம் தெரியுமா? அஷ்ஷிர்கு பில்லா. முதலாவது பெரும் பாவம் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது கொடிய குற்றம், முதலாவது குற்றம். இரண்டாவதாக பெருமானார் சொன்னாங்க, உக்கூக்குல் வாலிதைனி, பெற்றோரை துன்புறுத்துவது. பெற்றோரை துன்புறுத்துவது மிகப்பெரிய குற்றம். இணை வைப்பிற்கு அடுத்து பெரிய குற்றம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களிலே பல விஷயத்தை கூறுகிறார்கள். நேற்றைய கூட, நேற்றைய பயானில் கூட ஒரு ஜினாவை பெருமானார் சொன்னாங்க. இந்த ஹதீஸ்ல கூட பெற்றோருக்கு என்ன செய்வாங்க, பெற்றோருக்கு மாறு செய்வதை கூறுகிறார். ஏன்னு சொன்னார், எல்லாமே பெரிய குற்றம் தான். அந்த பெற்றோருக்கு மாறு செய்வது என்பது, பெற்றோருடைய மனதை புண்படுத்துவது என்பது பெரிய குற்றம். ஏன்னு சொன்னால் அவர்கள் தான் இந்த உலகத்திலே நாம் வருவதற்கு காரணமாக இருந்தார்கள். அல்லாஹ்தான் படைத்தார் என்றால் கூட இந்த உலகத்தில் நாம் வருவதற்கு காரணம், நம்ம இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவர் அவர்கள் தான். பாக்கி அவங்க சொத்து சேர்த்து வைக்காதோ பரவாயில்லை, எதையும் செய்யாவிட்டாலோ பரவாயில்லை, நம்மை உருவாக்கிறாங்க இல்லையா? எந்த அளவுக்கு நம்மை உருவாக்கி இருக்கிறாங்க இல்லை. இன்னைக்கு அந்த குழந்தைக்கு அடிப்படை தேவையினை செய்து வளர்ப்பது என்பது மிகப்பெரிய கஷ்டம் இல்லையா?
நம்ம ரொம்பலாம் செய்யாட்டா குறைந்த நினைக்கிறாங்கடா, நம்ம பெற்றவங்க என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க, ஒண்ணுமே செய்யல. நமக்கு அடிப்படையாக உணவை கொடுத்து நமக்கு உடையை கொடுத்து நம்மை காப்பாற்றலாங்க இல்லையா? அதே ஒரு பெரிய விஷயம் தான். இன்னைக்கு ஒரு நைட்டு நமக்கு தூக்கம் இல்லைன்னு வைய, அடுத்த நாளைக்கு ஒரு மாதிரி ஆயிடும். ஒரு வாரத்தை கரண்டு போச்சா இல்லையா? 4 மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு. விடிய விடிய தூக்கம் இல்லை. என்ன எவ்வளவு பெரிய சிரமமாகி போச்சு. வீட்டுல படுத்தா தூக்கம் இல்லை, பள்ளியாசில வந்து படுத்தோம்னா இடம் மாறி படுத்தா தூக்கம் வந்து தொலையாது. விடிய விடிய பார்த்தா காலையிலே தான் சுத்து. இப்போ ஒரு இரவு நாம் விழிக்கிற நேரத்தில் என்ன செய்கிறதுமா தாங்கி கொள்ள முடியும் சொன்னா, ஒரு தாய் அந்த பிள்ளையை எத்தனை இரவு அவள் என்ன செய்கிறார், விழிக்கின்றார். எவ்வளவு இத்தனை இரவுகளை விழிக்கிறார். அதனால பெருமானார் வந்து பெற்றோருக்கு மாறு செய்வதை பெரிய குற்றமாக பெருமானார் சொல்வார். எந்த அளவுக்கு பெருமானார் சொல்லுவாங்க அப்படின்னா, பெற்றோர் காபிராக இருந்தால் கூட அவருக்கான கடமையை செய்வாத பெருமானார் சொல்வார். ஒரே என்ன செய்வோம், பெருமானார் மதீனாவை வாங்க படைச்ச நேரத்துல அஸ்மா இல்லாத மதீனாவில் இருக்காங்க. அபூ பக்ர் மக அஸ்மாவுக்கு மதீனாவில் இருக்காங்க. அப்ப அவங்க பார்ப்பதற்கு உடைய தாயார் வருவாங்க, அவங்க காஃபிரா இருப்பாங்க. அவங்க வீட்டுல அமர வச்சுட்டு அஸ்மா இல்லாத வந்து செய்வார். ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய தாயார் இடத்துல வந்திருக்காங்க, அவங்க காஃபிரா இருக்காங்க, அவங்களுக்கு என்ன செய்ய வேணும், அவங்களை எப்படி நடந்து கொள்ள வேண்டுமாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆசிர் இலைஹா, அவரிடத்துல நீ நல்லபடியாக நடந்து கொள்ள முடியுமா, நல்லபடியாக நடந்து கொள்ள, அவங்களுக்கு நல்ல உபகாரத்தை செய், அவங்களுக்கு என்ன செய்ய வேணுமோ எல்லாவற்றையும் செய்யும்பாக சொல்லி சொல்லுவாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னா, எதுக்கு நான் சொல்றேன்னா, பெற்றோருக்கு வந்து உதவி செய்ய வேணும். பெற்றோருடைய மனதை புண்படுத்துவது இணை வைப்பிற்கு அடுத்த பெரிய குற்றம். ஏன்னு சொன்னால், அல்லாஹ் நம்மை படைத்தான், பெற்றோர்கள் வருவதற்கு காரணமாக இருந்தார்கள். அதனால இரண்டாவது பெரிய குற்றமாக பெருமானார் செய்வாங்க, பெற்றோருக்கு மாறு செய்வதை சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னாங்க, வக்கான முத்தக்கின் ஃபஜலச. அப்ப இது ரெண்டையும் சொல்லுகிற நேரத்திலே பெருமானார் சாய்ந்து அமர்ந்திருந்தாங்க. சாய்ந்து அமர்ந்திருந்தவங்க மறுபடிக்கு எதிர்த்து சரியா உட்கார்ந்ததுக்கு பிறகு சொன்னாங்க, அலா அறிந்து கொள்ளுங்கள், வ கவுலு ஜூர் அலா வ ஷஹாதத்து ஜூர். சுபாக மூன்றாவதாக சொன்னாங்க, பொய் சத்தியம் செய்தல், பொய் சாட்சி சொல்லுதல், பொய் சத்தியம் செய்தல், பொய் சாட்சி சொல்லுதல் என்பதாக சொல்லி பெருமானார் சொல்றாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, ஃபமா ஸார யுகர்ரிருஹா, பெருமானாரை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஹத்தா குல்னா, நாங்கள் சொன்னோம், லைத்தஹு சக்கத்த, பெருமானார் வாயை மூடக்கூடாதா, எத்தனை தடவை தான் சொல்லுவாங்க என்பதாக சொல்லி நாங்கள் நினைக்கின்ற அளவுக்கு பெருமானார் சொல்லுவாங்க. புகாரி ஷரீஃபினுடைய 2654வது ஹதீஸாக வருகின்றது. அப்ப பொய் சாட்சி சொல்லுவதை எப்படி, பொய் சாட்சி சொல்லுவதை என்பதையும் பொய் சத்தியம் செய்வதையும் இரண்டை பெருமானார் தடை செய்தார். நம்ம பொய் சாட்சி சொல்லுகிற நேரத்திலே ஒரு பொருளை அறித்தவருக்கு நாம் உரிமை இல்லாமல் உரிமையாக்குகின்றோம். பொய் சத்தியம் சொல்கிற நேரத்திலே நமக்கு இல்லாத பொருளை நமக்குரியதாக ஆக்குகின்றோம்.
நம்ம பொய் சாட்சி சொல்கிற நேரத்தில் ஒருவருக்கு இல்லாத ஒரு பொருளை நாம் இருப்பதாக அவனுக்கு நாம் பெற்றுக் கொடுக்கின்றோம், அல்லது அவன் தவறு செய்தவனை நிரபராதியாக ஆற்றுகின்றோம். இது ஒரு செய்தி. அதே நேரத்திலே பொய் சத்தியம் செய்தது என்று சொன்னால் நாம் என்ன செய்கின்றோம்? ஒரு தவறை செய்துவிட்டு நான் செய்யவில்லை என்பதாக நாம் கூறினாலும் கூட அதுவும் பெரிய குற்றம் தான். இந்த சூழல் எப்போ ஏற்படுவது சொன்னா, உதாரணமா என்ன செய்யறோம்? பெருமானார் முதல் ஹதீஸ்ல பெருமாள் சொல்லுவாங்க இல்ல, அது மையத்தால முத்தை. ஒரு பொருளை வந்துகிட்டு என்ன செய்வான்? ஒரு பொருளை வந்துகிட்டு வாதிடக்கூடியவனுக்கு வந்துகிட்டு என்ன ஆதாரம் கொண்டு வரணும். ஆதாரம் கொண்டு வர முடியல அப்படின்னா என்ன செய்ய, அந்த பொருளை எடுத்து வைத்தவன் வந்துகிட்டு சத்தியம் செய்தால் போதுமானது. சத்தியம் செய்தால் போதுமானது. சரியா? இப்ப இந்த பொருள் வந்துட்டு என்ன செய்ய, இவருடைய பொருள் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இவர் என்ன செய்ய வேண்டும்? இது என்னுடைய பொருள் இவர் சொல்றார். இவர் என்னுடைய பொருள் சொல்றாருன்னா இவருக்கு ஆதாரத்தை கொண்டு வர வேண்டும். இவரிடத்துல ஆதாரம் இல்லை என்றால் நான் அல்லாத சத்தியமாக என்னுடைய பொருள் நான் சொல்லிட்டேன்னா இது எனக்கு உரியதாக ஆகிவிடும். சட்டத்தினுடைய தீர்ப்பு என்பது ஆதாரத்தின் அடிப்படையில் தான் சொல்லப்படும். உண்மை என்னங்கிறதான் தெரியாது. அப்ப என்ன செய்ய அப்படின்னா, நான் சத்தியம் செய்துவிட்டால் எனக்கு உரியதாக ஆகிவிடும். இப்படி நான் பொய் சத்தியம் செய்து பெற்றுக் கொள்வதும் பெரும் பாவமாக கருதப்படுகிறது. என்று சொன்னால் எனக்கு இல்லாத பொருளை நான் என்னுடைய ஆக்குகின்றேன். அதில் என்ன செய்யற அப்படின்னா, ஒருவர் ஒருவர் மீது ஒரு குற்றத்தை சுமத்துகிறார். அவருக்கு ஆதாரங்கள் சாட்சிகள் கொண்டு வர முடியவில்லை. ஆனால் அவர் குற்றத்தை செய்தார். அல்லாஹ்வை சத்தியமான செய்யல அப்படின்றார். இவர் இதை விட்டு தப்பிப்பார். ஆனா அதே நேரத்தில் மார்க்கம் கூறுகிறது, இது பெரிய குற்றம் என்பதாக மார்க்கம் கூறுகிறது. அதான் சொல்றாங்க, அதைத்தான் செய்றாங்க சஹாபாக்கள் சொல்றாங்க, பெருமானார் சாசோரதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டா, பெருமானார் அவர்கள் வாய்விடக்கூடாதா என்று நாங்கள் அமைதியா நாங்கள் நினைக்கின்ற அளவுக்கு பெருமானார் திரும்ப திரும்ப சொன்னாங்க. அப்ப இந்த ஹதீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொய் சாட்சி சொல்வதையும் பொய் சத்தியம் செய்வதையும் என்ன செய்கிறது, மிகப்பெரிய குற்றமாக என்ன செய்யுது மார்க்கம் கூறுகிறது. ஒன்பதாவது செய்தி. பத்தாவதாக அந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், வைதா மர்ரு பில்லகவி மர்ரு கிராமா, அவர்கள் வீணான சபைகளை கடக்கிற நேரத்திலே கண்ணியமாக கடந்து விடுவார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். வீண் சபைனா என்ன அர்த்தம்? ஒரு கேளிக்கையுடைய சபைகள் நடக்கின்றது. கேளிக்கையுடைய சபைகள் நடக்குது அப்படின்னா நம்ம பாட்டு போயிட்டே இருக்கணும். யாரோ என்னமோ பண்ணிட்டு போறான், யாரோ என்னமோ பண்ணிட்டு போறான், நம்ம பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அது எந்த பாவத்தை தான் அவர் செய்யலாம். நண்பர்கள் எந்த பாவத்தை அவர் நண்பர்களாக இருக்கிறோம். அந்த நண்பர் என்பதற்காக வேண்டி அவர் ஒரு பாவத்தை செய்கிறார் என்று சொன்னால் அந்த சபையிலே அமர வேண்டிய தேவைகள் நமக்கு இல்லை. நாம் அதை கண்ணியமான முறையில் கடந்து விட வேண்டும். ஒன்று அதை திருத்த முயற்சி செய்தல். இல்லை அவங்க திருந்த மாட்டார்னு சொன்னால் என்ன செய்யணும்? அதை விட்டு கண்ணியமாக ஒதுங்கி விட வேண்டும். இப்ப நம்முடைய நட்பு வட்டாரங்கள் இருக்கா, அவங்க ஏதாவது பார்ட்டி வைக்கலாம், வீக்லி எண்டு பார்ட்டி வைப்பாங்க. அல்ல அது மாதிரி நேரத்தில் நான் பெருசு இது வெளியே வந்து விடுதல். அல்ல நம்ம இடத்துல நாம் சென்று கொண்டிருக்கின்றோம், அங்கே கேளிக்கை நடக்கின்றது, இதையும் இந்த இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். இல்லை ஒரு இடத்தை நாம் கடக்கின்றோம், அங்கு என்ன செய்கிறார், வீணான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வீணான விஷயங்கள், தேவையற்ற விஷயங்களை பேசிட்டு உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா அதுக்குதான் அங்கே பேர் நின்று நமக்கு காது கொடுத்து கேட்டிருக்கிறது இல்லை. நான் பேசாவிட்டாலும் கூட அந்த இடத்திலே நின்று கேட்பது பாவமாக இருக்கின்றது. அவங்க என்ன செய்யறாங்க, ஒன்று பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள், அது அடுத்தவர்களை பற்றி புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அடுத்தவர்களை பற்றி குறை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே வீணான சபைதான். இந்த வீணான சபைகளை காணுகிற நேரத்திலே கண்ணியமாக கடந்து விட வேண்டும். அந்த இடத்திலே நிற்க மாட்டார்கள் நல்லடியார்கள். அந்த ஆயத்துக்கு கீழே ஒரு செய்தி எழுதுகிறார்கள். அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்தாங்க, ஒரு தடவை என்ன செய்றாங்க, ஒரு கேளிக்கை ஒரு விடுதியை கடக்கிறார்கள். கேளிக்கை விடுதியை கடக்கிறார்கள். அரபகத்திலும் நிறைய கேளிக்கை விடுதிகள் கடந்து செல்கிறார்கள். கடந்து செல்கிற நேரத்தில் கண்ணியமாக கடந்து வந்து விடுகிறார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பெருமானார் சொன்னாங்களா, லக்கத் அஸ்பக இப்னு மஸ்ஊத் பாம்சா கரீமா. இப்னு மஸ்ஊத் அவர்கள் எவ்வளவு கண்ணியமானவர் என்று சொன்னார். அவர் காலையிலேயும் கண்ணியமானவராக இருந்தார், மாலையிலேயும் கண்ணியமானவராக இருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சபையை அவர் கடப்பதற்கு முன்னாலும் கண்ணியமானவர், கண்ணியமாக கடந்து வந்ததற்காக கடந்து வந்ததற்கு பிறகு இப்போதும் கண்ணியமானவராக இருந்தார் என்று பெருமானார் சொன்னாங்களா. இந்த ஹதீஸை அறிவிக்கிற இப்ராஹிம் மைஸ்ரா கூறுகிறார்கள், வைதா மர்ரூ பில்லஹபி மர்ரூ கிராமா. அந்த ஆயத்தை வந்து என்ன செய்யறாங்க, இவங்க ஓதுறாங்க. யாரு? இப்ராஹிம் மைஸ்ரா ஓதுறாங்க. அவர்கள் கண்ணியமானவராக என்ன செய்வார், கடந்து வந்து விடுவார்கள். அப்ப நல்லடியாருடைய இரண்டு பங்கு அந்த ஆயத்தில் சொல்லியிருக்கிறேன். ஒன்று, பொய் சாட்சி சொல்ல மாட்டார். இரண்டாவதாக, வீணான சபைகளை, தேவையற்ற விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க, கேளிக்கை விடுதல் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இது மாதிரியான சபைகளை நாம் கலந்து கொள்ளக்கூடாது. கண்ணியமாக ஒதுங்கி வந்து விட வேண்டும். இது நல்லடியாருடைய பண்பு என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். கேட்டதை கடைபிடிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.